அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பத்தொம்போது. நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கைத்தடி பாம்பாக மாறியது சம்பந்தமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஏழு, ஏழாவது அத்தியாயம் நூற்றி பதினேழு, இருபதாவது அத்தியாயம் இருபது, இருபத்தி ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தஞ்சு, இருபத்தி ஏழாவது அத்தியாயம் பத்து, இருபத்தெட்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்று ஆகிய வசனங்களில் அல்லாஹ் இதை பற்றி கூறுகிறான். அதாவது பாம்பாக மாறிய சம்பவம். அப்போது அவர் தமது கைத்தடியை போட்டார். உடனே அது உண்மையாகவே பாம்பாக ஆனது. உண்மையாகவே உமது கைத்தடியை போடுவீராக என்று மூசாவுக்கு அறிவித்தோம். உடனே அது அவர்கள் செய்த வித்தையை விழுங்கியது. இந்த பாம்புங்கிறதுக்கு அது சூனியக்கார வித்தைக்கு உள்ள, அது பின்னாடி பார்ப்போம். இது ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஏழு, நூற்றி பதினேழு ஆகிய தொடர்ச்சியாக அந்த வரலாற்றை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து அதை அவர் போட்டும்போது, அதாவது கைத்தறியை போட்டபோது உடனே அது சீரும் பாம்பாக ஆனது. உடனே அதை அஞ்சாமல் அது பிடிக்கிறாங்க. ஏன்னா பயந்து நடுங்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதனால் பயப்படாத, அஞ்சாத, அதை பயப்படாமல் பிடி, அது முந்தைய நிலைக்கு அதை மாற்றி விடுவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இது ரெண்டாவது அத்தியாயம் இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்களில் இருக்குது. உமது கைத்தடியை போடுவீராக என்றும் அறிவிக்கப்பட்டது. அவர் அதை போட்டதும் அது ஒரு பாம்பை போல் நெளிந்ததை கண்டு பின்வாங்கி திரும்பி பார்க்காமல் ஓட ஆரம்பித்தார். உடனே மூஸாவே, பயப்படாதீர், தூதர்கள் என்னிடம் பயப்பட மாட்டார்கள். நீ என்னுடைய தூதர், அப்படி பயப்படலாமா? அப்படி யாரும் பயப்பட மாட்டாங்களே அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்லி மனதை அல்லாஹ் தேற்றுகிறான். இதை நீங்கள் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் பார்க்கலாம். மேலும் உமது கைத்தடியை போடுவீராக என்றான். அதை சி அது சீரும் பாம்பாக கண்டபோது, அதாவது அந்த கைத்தடியை அது ஒரு சீறி வளைந்து நெளிந்து ஓடும் உண்மையான ஒரு பாம்பாக கண்டபோது அதை பயந்து போய் திரும்பி பார்க்காமல் பின்வாங்கி ஓடலானார். உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன், மூஸாவே முன்னாடி வாங்க, பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க, நீர் நம்மிடத்தில் அச்சமற்றவராவீர், பயப்படக்கூடாது என்று அவர்களை தேர்ச்சி செய்கிறான். இது இருபத்தெட்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனங்கள். இப்போ மேற்கூறப்பட்ட அனைத்து வசனங்களிலும் அவர் அவருடைய யூஸுக்காக வச்சிருந்த அந்த கைத்தடி என்ன பாம்பாக மாறுகிறது. இதை அவன் தன்னை அல்லாஹ் சர்வ சக்தன் என்பதை அவங்களுக்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிரூபிப்பதற்காகவும், இதை ஒரு அத்தாட்சியாக அற்புதமாக நீ வச்சுக்க, உன்னுடைய பிரச்சாரத்துக்கு அது உதவும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த கைத்தடியை பாம்பாக மாற்றி காட்டுகிறான்.